வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Ayyanar, துபாய் அபுதாபியிலிருந்து. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்தில் பெண்களுக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டதை கண்டித்து கோயம்புத்தூரில் அவர் வீட்டுக்கு முன்னாடி சட்டையெல்லாம் கழட்டிட்டு சாட்டையால் ஒரு 8 முறை அடிச்சிருக்காப்புல. ஏன் அப்படி செஞ்சார், எதுக்காக இந்த மாதிரி தண்டனை அவருக்கே கொடுத்துக்கிறாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஒரு மாநில பெரிய கட்சியில் இருக்கிற பதவியில் இருக்கார், தலைவர் பதவியில். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பெண்களுக்கு நடக்கிற அநீதிகளை, அக்கிரமங்களை தாங்கி கொள்ள முடியாமல் ஒரு பதவியில் இருக்கோம், அந்த பதவியிலிருந்து நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியலையே, தமிழ்நாட்டு மக்கள் தினந்தோறும் அவதிப்படுறாங்களே அப்படின்றத வெளிக்காட்டுறதுக்காக அவருக்கு அவரே சாட்டையால் அடித்து தண்டனை கொடுத்துக்கிறாரு. உண்மையிலே தமிழ்நாட்டு அரசியலில் இது எனக்கு தெரிஞ்சு இதுதான் புதுசாக இருக்குது. ஒரு மனிதன், ஒரு தலைவராக இருக்கிறவர் தனக்கு தண்டனையை கொடுத்துக்கிறாரு. சமூக அவலங்களை பொறுத்து கொள்ள முடியாமல் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் சாட்டையால் அடிச்சுக்கிறாரு. அப்புறம் தொண்டர்கள்லாம் வந்து தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. சொல்கிறாரு, திமுக பெண்களுக்கு பாதுகாப்பு எங்கே கொடுக்குது? ஒரு புகழ்பெற்ற அண்ணா பல்கலைக்கழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைண்டா இந்த கேவலமான ஆட்சியை நான் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி பேசுகிறாப்புல. அவர் செய்கிறது அவருக்கு நியாயமாக தெரியுது. ஆனால் தமிழ்நாடு அரசு என்ன செய்யுது, நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து இதை மாதிரி தான் சொல்கிறோங்க. இப்போ எங்கே ஒரு தவறு நடந்தாலும் நாங்கள் உடனே நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் எதையாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? போலீஸ் இலாக்கா ஐயாட்ட தான் இருக்குது. எங்கே ஒரு தவறு நடந்ததுக்கு அப்புறம் தான் இவர்கள் வந்து அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதையுமே ஒருத்தர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க, இன்னொரு பேரும் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறார் அண்ணாமலை. அவர் வந்து திமுக கட்சியை சேர்ந்தவர், அதனால தான் அவருக்கு மேலே நடவடிக்கை எடுக்கலை. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் அவரை வந்து மரியாதையை நடத்தி வெளியே அனுப்பி விட்டுறாங்க. அவர் அன்னைக்கே அவரை கண்டிஷனாக பண்ணி தூக்கி உள்ளே வச்சுருந்தாங்கன்னா இந்த மாதிரி நிகழ்வு நடந்திருக்காது. இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட முறை இந்த மாதிரி ஒரு மேலே பொய் வழக்குகள் இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார், குற்றச்சாட்டை சொல்கிறார் அண்ணாமலை அவர்கள். யாருங்க அடிப்பா தமிழ்நாட்டு மக்களுக்கும் மண்ணுக்கும் இந்த மாதிரி நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் இது வரைக்கும் சாட்டை எடுத்து அடிச்சிருக்காங்களா சொல்லுங்க பார்ப்போம்? கிடையாது. ஒரு விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் அண்ணாமலையை பார்த்து எவ்வளவோ பேர் திமுக கட்சியில் இருக்கவங்க, மற்ற கட்சியில் இருக்கவங்க கேவலமாக பேசி சிரிக்கிறாங்க.
இதெல்லாம் என்ன அண்ணாமலை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு? இவர் படித்தவர், ஐபிஎஸ் அவர் இருந்திருக்காரு, படித்தவரை இப்படி செய்கிறாரு அப்படின்னு சொல்லி கேலி கிண்டல் பண்ணுறாங்க. கேலி கிண்டல் பண்ணுறவங்க ஒரு முறை சிந்திச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் உங்கள் சொந்தக்காரங்களுக்கு, உங்கள் அக்கா தங்கச்சிகளுக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருந்தால் நீங்கள் உங்கள் கோபத்தை எப்படி காட்டுவீங்க? எப்படி காட்டுவீங்க உங்கள் கோபத்தை? யாருக்கு எப்படி தெளிவுபடுத்துவீங்க? அதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். தமிழ்நாட்டில் இருக்க பெண் பிள்ளைகள் நம்மளுடைய சொந்தம், நம்மளுடைய உறவுகள் அப்படின்னு எல்லாரும் நினச்சா அவர்கள் அவர்கள் கோபத்தை கண்டிப்பாக வெளிப்படுத்துவாங்க. தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி நிகழ்வுகள் இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கணும். அதுதான் நம்ம கேட்டுக்கிறோம். நாங்கள் வந்து தமிழ்நாடு அரசை குறை சொல்லணுமோ, போலீஸ் அதிகாரிகளை குறை சொல்லணுமோ எதுவும் செய்கிறது இல்லைங்க. நடக்கிற நிகழ்வுகள் மக்களுக்கு பாதுகாப்பாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் இந்த மாதிரி நிகழ்வு நடக்க போகுது சொல்லுங்கள் பார்ப்போம். இனிமேலாவது அவர் சொல்லிட்டாரு, அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த திமுக அரசை நான் வந்து அகற்றும் வரைக்கும் என்னுடைய போராட்டங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம். மக்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்துட்டு அரசாங்கம் மக்களை நிம்மதியாக வாழ விட்டாலே போதுங்க. நிம்மதியாக வாழ முடியாதா தமிழ்நாட்டில்? சிந்திச்சு பாருங்கள் உறவுகளே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க உறவுகளே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.